ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஹல்லேலூயா. வார்த்தை ரொம்ப கவனமா பேசுங்க. பிள்ளைகள்கிட்ட பேசுறீங்களா? கவனமா பேசுங்க. பெற்றோர்கிட்ட பேசுறீங்களா? கவனமா பேசுங்க. நண்பர்கள்ட்ட, உறவினர்கள்ட்ட, எங்க பேசுறீங்க? மேல் அதிகாரிகிட்டயா, ஓனர்ட்டையா? சாதாரணமா மனம் பதறி ஒரு வார்த்தையும் பேசாதிருங்கள். வார்த்தை ரொம்ப முக்கியம். உன் வாயின் வார்த்தையினாலே சிக்குண்டாயின்னு எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. நல்ல வார்த்தை பேசுங்க. சிலர் பேசுனா கேட்கலாம் போல இருக்கும். சிலர் பேசிக்கிட்டு இருந்தா ஏன்டா இவங்க பேசுறாங்கன்னு இருக்கு. ஆமென். வார்த்தை ரொம்ப முக்கியம். ஆமென். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அவிசுவாச வார்த்தை பேசாதுங்க. பிரச்சனைக்குரிய வார்த்தை பேசாதுங்க. சாபத்துக்குரிய வாசை வார்த்தை பேசாதுங்க. நல்ல வார்த்தையை பேசுங்க. சில நேரம் நம்முடைய வார்த்தை நமக்கு பிரச்சனையா மாறிடும். சரியா? கவனிங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒண்ணுல அமெரிக்காவில் பதினாறாவது ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் சரித்திரத்தில் மாற்ற முடியாத ஒரு ஆசீர்வாதமான ஒரு மனிதர். நிறைய ஆதரவாளர்கள் இருந்தார்கள், அந்த நேரம் எதிர்ப்பாளர்கள் இருந்தார்கள். காரணம், அதுவரையிலும் கருப்பர்கள் விலைக்கு விற்கப்பட்டார்கள், அடிமைகளாக இருந்தார்கள். அடிமை நுகத்தரத்தை முறித்தெடுத்தவர் ஆபிரகாம் லிங்கன். கேஷுவலாக போவார், தன் வேலையை பார்ப்பார். மரணத்துக்கு அவர் பயப்படலை. ஒரு முறை ஒரு புகழ்பெற்ற ஒரு நடனக்குழு ஒரு பெரிய அரங்கத்திலே அதை அரங்கேற்றுகிறார்னு சொன்ன உடனே இவர் முன்பதிவு தன்னுடைய தனக்கும் தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கும் முன்பதிவு செய்து கொண்டார். தன்னுடைய அதிகாரியோடு அங்கே போனார். போன போது அவரை பார்த்து, நீங்க போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன், குட் பை அப்படின்னார். அவருக்கும் தெரியும் இவருக்கு நிறைய ஆபத்துக்கள், பிரச்சனை இருப்பது. பொதுவாக பபாய் அப்படின்னா திரும்பி பார்ப்போம்னு அர்த்தம். குட் பை அப்படின்னா திரும்பி பார்க்க மாட்டேன்னு அர்த்தம். அவருக்கு பதற்றம் அதிக அதிகரித்தது. ஏன் அப்படி சொன்னார் அந்த வார்த்தையை? சொல்ல தெரியாம சொல்லியிருக்கலாம், தெரியாம தான் விழுந்திருக்கும். அந்த வார்த்தை ரொம்ப கவனம் அல்லவா? இந்த அதிகாரி வீடு போய் சேர்கிறதுக்குள்ளாக துயர சம்பவம் காதுகளில் விழுந்தது. எதிர்ப்பாளர்கள் அங்கே இருந்தவர்கள், அமெரிக்காவில் அடிக்கடி இந்த துப்பாக்கி கலாச்சாரம்லாம் சம்பவம் நடந்துகிட்டே இருக்கும். அவரை சுட்டு கொன்றார்கள். அவர் மரித்து விட்டார். சே, நம்முடைய குட் பைன்னு சொல்லி அனுப்பிட்டாரே, பார்க்க முடியாம ஆயிட்ட, ஒரு நல்ல மனுஷன் ஆச்சுன்னு வருத்தப்பட்டார். அவர் தன்னுடைய காரியத்தை பதிவு செய்தார். ரொம்ப கவனமா பேசுங்க. ஹல்லேலூயா. மனம் பதறி பேசுகிறாருங்க. ஆமென். என்னவானாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார்னு சொல்லுங்கள். அவர் யெகோவா யிரே, அவர் பார்த்துக் கொள்வார்னு சொல்லுங்கள். ஹல்லேலூயா.
எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்கும் இப்படித்தானே சொல்லாதுங்க. இல்லை, அவ காரியம் மாறுதலாய் மாறும். வார்த்தை ரொம்ப கவனம். பைபிள்ல கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது கவனிங்கள்.
நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தொன்று.
ம்
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது.
அதில் பிரியப்படுகிறவர்கள்.
அதன் கனியை புசிப்பார்கள். அதை பிரியப்படுறவங்க கனியை புசிப்பாங்க. இதுதான் உண்மை. நீங்க என்ன பேசுவீங்களோ அது நடக்கும். ஆமென். வார்த்தை ரொம்ப கவனம், கவனமா பேசுங்க. பதற்றம் இல்லாம நிதானமா பேசுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுங்க. விசுவாச வார்த்தைகளை பேசுங்க. வாக்குத்தத்த வார்த்தைகளை பேசுங்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இதுவரை அவிசுவாசமா பேசுறது மன்னிச்சிருங்கப்பா. ஹல்லேலூயா. பதறி பேசுறது மன்னிச்சிருங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசி வாழ்க்கையில் சுதந்திரிக்க கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.